Praise the Lord குட்டீஸ். நீங்க இன்னைக்கு கதை கேட்க ரெடியா இருக்கீங்க இல்லையா? உங்களை பார்த்தாலே எனக்கு தான் தெரியுதே. சரி, இன்னைக்கு நம்ம வின்சென்ட் அண்ணா அழகா உங்களுக்கு ஒரு பப்ப ஷோ சொல்ல போறாரு. ஆண்டி உங்களுக்கு ஒரு பைபிள் ஸ்டோரி வசனம் எல்லாம் கற்றுக் கொடுக்க போறேன். அதுக்கு முன்னாடி ஆமா ஜபம் பண்ணலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, அப்பா உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, இந்த நாளிலே ஆண்டவரே கர்த்தாவே, நீங்க ஆண்டவரே என்ன பேச சித்தம் வைத்திருக்கிறீரோ நீர் பேசுவீராக ராஜா. பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீங்க கற்றுக் கொடுங்கப்பா. அவர்களை போதித்து வழிநடத்த ஆண்டவரே வேண்டிய வார்த்தைகளை இந்த நாளிலே நீங்க தரப்போகிறதற்காக உமக்கு நன்றி. இந்த கிருபை ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். இன்னைக்கு நாம கத்துக்க போகிற பைபிள் வசனம், நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். எங்க இருக்கு? பைபிள்ல தான். எரேமியா 1:5. நல்லா கிளீனா படிச்சுக்கணும், சரியா? சரி, இப்போ நான் இது ரிலேட்டடா ஒரு கதை சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பப்ப ஷோ பார்த்துட்டு வந்துடலாம்.
ஏய் சாம், எந்திரா, மணி 8 ஆயிடுச்சுடா. சாம், உங்க அப்பா வந்துட போறாரு. ஐயோ டேய்,
என்ன போமா, தூக்கமா வருது.
டேய் மணி 8 ஆகுது, தூக்கம் வருதா? எந்திரா டேய். ஐயோ போ, உங்க அப்பா வந்தாருன்னா நல்லா அடி வாங்க போற.
ஏய் ஏய் சார்,
என்னங்க டாடி?
ஏய் மணி 8 ஆகுது. நான் காலங்காத்தால எந்திரிச்சு போய் பேப்பர் போட்டு பால்லாம் போட்டுட்டு வந்துட்டேன். நான்லாம் 4 மணிக்கு எந்திரிக்கிற தெரியுமா? நீ என்னடானா 8 மணி வரைக்கும் நல்லா தூங்கிட்டு இருக்கிற.
ஓகே டாடி, எந்திரிக்கிறேன்.
டேய், நீ எந்திரிச்சு குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு போக போற, அது கூட உன்னை எழுப்ப வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் எங்கதான் உருப்பட போறியோ? உன்னை நினைச்சா பெரிய கவலையா இருக்குடா. பார், திரும்ப திரும்ப கொட்டாய விட்டுட்டு இருக்கு. உன் வந்த நான் அடிச்சு மிதிக்க போறேன்.
ஏங்க இப்படி காலையிலேயே டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க? உங்க உடம்புக்கு தாங்க ப்ராப்ளம், கொஞ்சம் உடம்பையே பாத்துக்கோங்க.
வேற என்ன பண்ண சொல்ற? நம்ம குடும்பத்துக்காக நான் காலங்காத்தால 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு போய் பேப்பர் போட்டு பால் போட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு கம்பெனிக்கு போய்க்கிறேன். இவன் என்னடானா நல்லா தூங்கி எந்திரிக்கிறான், ஸ்கூலுக்கு போறான், ஒழுங்கா படிக்கவும் மாட்டேங்கிறான். இவெல்லாம் வாழ்க்கையில எப்படிதான் உருப்பட போறானோ.
ஏங்க நீங்களே இப்படி சொல்றீங்க? அப்படிலாம் சொல்லாதீங்க, நம்ம பையன் நல்லா வருவான்.
நீ ஏதோ சொல்லிக்கணும் உன் பையனை. சரி, அடுத்த ஒரு 2 மாசத்துக்கு எங்க ஓனர் என்ன பூனேக்கு அனுப்புறாரு.
என்னங்க சொல்றீங்க? பூனேவா? அது எங்க இருக்கு?
அது அந்த பாம்பே கிட்ட இருக்கு. நான் அங்க போயிட்டு கொஞ்சம் வேலை இருக்கு, அதனால ஓனர் சொல்லியிருக்காரு. நான் வர்றதுக்கு 2 மாசம் ஆகும், சரியா?
ஆ சரிங்க, நான் பாத்துக்கிறேன். அப்புறம் நம்ம பையனை நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க.
நீ தான் சொல்ற, எனக்கு இருக்கிற ஒரே கவலையே அவன்தான்.
நீங்க வேணா பாருங்களேன், இந்த 2 மாசத்துல அவன் மாறிடுவான்.
ஏதோ சரி, வரட்டா?
ஆ சரிங்க.
என்னங்கம்மா?
என்னடா நீ தூங்கிட்டு இருக்கிற? என்ன தெரியுமாடா ஆயிடுச்சு?
என்னம்மா ஆயிடுச்சு?
ஏய், உங்க அப்பா பூனேக்கு போனார்ல.
ஆமா.
ஏய், அங்க காணாம போயிட்டாராண்டா.
என்னது காணாம போயிட்டாரா?
ஆமாடா, இப்பதான்டா போன் வந்தது, தேடிக்கிட்டு இருக்காங்களாண்டா.
ஐயையோ, என்னம்மா பண்றது?
வேற என்னடா பண்றது? இனிமேல் நம்ம குடும்பத்தை காப்பாத்த யாருமே இல்லடா. நான் தான் வேலைக்கு போகணும். உங்க அப்பா கிடைப்பாரா என்னன்னே தெரியலடா.
அம்மா அம்மா, நீங்க அழாதீங்கம்மா, நீங்க கவலைப்படாதீங்கம்மா.
நீ வேற இப்படி இருக்கிற, உன்னை நினைச்ச உங்க அப்பா கவலைப்பட்டு போயிட்டாரேடா.
அம்மா அம்மா கவலைப்படாதீங்கம்மா, அப்பா வந்துருவாரும்மா. அம்மா நீங்க வேலைக்கு போகாதீங்கம்மா, நான் போறேம்மா.
ஏண்டா நீ படிக்கணும்லடா, நீ ஏன்டா வேலைக்கு போற? நான் போய்க்கிறேன்டா.
ஆமா இல்லம்மா, நான் அப்பா மாதிரி காலையில எழுந்திரிச்சு பேப்பர்லாம் போட்டு பால்லாம் போட்டு நான் அப்புறம் படிக்கிறேம்மா. அம்மா நீங்க கஷ்டப்படாதீங்கம்மா.
உன்னால முடியாதுடா, நீ தான் நல்லா 8 மணி வரைக்கும் தூங்குவியே.
இல்லம்மா, நான் முயற்சி பண்றேம்மா, அப்பாவை எப்படியாவது கண்டுபிடிக்கலாமா, நமக்கு நிறைய பணம் வேணுமா.
ஸ்டெல்லா, ஸ்டெல்லா.
ஆ வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. எப்ப காலையில தான் ட்ரெயின் வந்துச்சா?
ஆமா, காலைல தான் வந்துச்சு. அப்புறம் என்ன, சாம் எங்க?
ஆ அவனா பேப்பரை போட்டுட்டு வந்தான், இப்ப பால் போட போயிருக்கான்.
என்ன சொல்ற? அவனா? அவனா காலையில எந்திரிச்சு இப்படிலாம் பண்றான்?
ஆமாங்க, நானு அவன் கிட்ட ஒரு டிராமா பண்ணேன்.
என்ன டிராமா?
நீங்க காணாம போயிட்டீங்க, இனிமேலு நம்ம வீட்டுக்கு வருமானமே கிடையாது, நான் தான் வேலைக்கு போகணும்னு சொன்னனா அவன் அப்படின்னு நம்பிட்டு நீ கவலைப்படாதம்மா, இனிமேல் நான் சம்பாதிக்கிறேம்மான்னு சொல்லி காலையில எந்திரிச்சு பேப்பர் போட்டு பால்லாம் போட்டு ஸ்கூலுக்கும் போய் இப்பெல்லாம் ஒழுங்கா இருக்கங்க.
கேட்கவே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எப்படியோ என் பையன் திருந்திட்டா சரி. சரி, நான் அப்படியே ஒளிஞ்சிக்கிறேன். அவன் வந்தானா அவனுக்கு நான் சர்ப்ரைஸ் தரேன்.
ஆ ஓகேங்க.
ஏ அம்மா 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 சீக்கிரமா சாப்பாடு கட்டிங்களா? இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா, கலெக்ஷன்லாம் பண்ணி கொடுத்துட்டு வந்தனா லேட் ஆயிடுச்சு. சீக்கிரம் சாப்பாடு கொடுங்க, நான் ஸ்கூலுக்கு போகணும்.
சாம்,
ஆ டாடி நீங்களா? எப்போ டாடி வந்தீங்க? டாடி நீங்க காணாம போயிட்டீங்கன்னு சொன்னாங்க.
சாம், அதெல்லாம் நானும் உங்க அம்மாவும் சேர்ந்து பண்ண டிராமா.
ஏ என்னது ட்ராமாவா?
ஆமா, இப்ப பாத்தியா நீ எவ்வளவு சுறுசுறுப்பா மாறிட்ட. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆ, ஆமா டாடி, இப்பெல்லாம் நான் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு சுறுசுறுப்பா மாறிட்டேன்.
பாத்தியா, உனக்குள்ள நிறைய திறமை இருக்கு. ஆனா நீ ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிமையாகி அந்த திறமையெல்லாம் வெளியே கொண்டு வராமையே விட்டுட்ட. இப்ப பாரு, நீ தூக்கத்துக்கு அடிமையா இருந்ததுனால இத்தனை நாள் உன்னை நீயே வேஸ்ட் ஆக்கிட்ட. இப்ப பாத்தியா, நீ நல்லா சுறுசுறுப்புள்ளவனா மாறிட்ட, நல்லா படிக்கவும் ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்லி அம்மா சொன்னாங்க. இப்படிதான் நம்ம வாழ்க்கையில நம்ம ஷைன் ஆக முடியாதபடிக்கு ஏதாவது ஒரு விஷயம் நம்மளை அழுத்திக்கிட்டு இருக்கும். நம்ம ஆண்டவர்கிட்ட நம்ம வாழ்க்கையை கொடுத்து அதுல இருந்து நம்ம மீண்டு வரணும்.
ஆமா டாடி, இப்பெல்லாம் நான் தூக்கத்துக்கு அடிமையாவே இல்லை. கரெக்டு தான்.
ஓகே சாப், இன்னைக்கு நீ ஸ்கூலுக்கு போக வேண்டாம். அப்பா வந்திருக்கல்ல, நம்ம எல்லாம் சேர்ந்து ஷாப்பிங் போலாம்.
ஆ okay daddy.
Puppet show எப்படி இருந்துச்சு? ஜாலியா இருந்துச்சா? உங்களுக்கு பப்பட்னாலே ஜாலி தானே, ஆண்டிக்கே ஜாலியா இருக்கு, உங்களுக்கு ஜாலியா இருக்காதா? இன்னைக்கு நான் ஒரு பைபிள் சம்பவம் கத்துக் கொடுக்க போறேன். இந்த வசனம் என்ன சொல்லுது? நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். அப்படின்னா நம்ம அம்மாவுடைய வயிற்றுல இருந்து தானே பிறந்தோம். அந்த வயிற்றுல நம்ம என்ன பண்ணோம்? உருவாகிறதுக்கு முன்னாடியே, பிறக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு கை, காலு, கண்ணு, உள்ள இருக்கிற குட்டி குட்டி அந்த நரம்புங்கள்லாம் இருக்குல்ல, நரம்புங்க, எலும்புங்க, அந்த தோல் எல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே நம்மள ஒருத்தர் பார்த்துருக்கிறார். யாரு? கர்த்தர், நம்ம ஆண்டவர். நம்ம ஆண்டவர் நம்மள ஒவ்வொரு அணுவணுவா நம்மளை உருவாக்கி, ரசிச்சு ரசிச்சு நம்மளை உருவாக்கி, அவர் நம்மளை பார்த்து பார்த்து உருவாக்கி இருக்கிறார். ஏதாம்மா நீ போ, பூமிக்கு போ, பையா நீ பூமிக்கு போ அப்படியா அனுப்பிச்சாரு. ரொம்ப அழகா நேர்த்தியா. ஒன்னும் இல்ல, கண்ணாடி முன்னாடி போய் உன் கண்ணை உத்து பாரேன். உன் கண்ணுல இருக்கிற அந்த பவர் இருக்கு இல்லையா, எந்த கேமராவுக்கு கூட கிடையாது. நம்ம மூளை இருக்குல்ல, மூளை, அதுல சயின்டிஸ்டே 3% தான் யூஸ் பண்றாங்களாம். சயின்டிஸ்டே 3% யூஸ் பண்ணாங்கன்னா நம்மெல்லாம் இன்னும் யூஸே பண்ணல. எவ்வளோ ஒரு பவரை நம்ம மூளையில வச்சிருப்பார்ல ஆண்டவர். இந்த லிப் இருக்கு இல்லையா, இந்த லிப்ல இருக்கிற ரேகை, இந்த கையில இந்த விரல்ல எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த ரேகை, இது உலகத்துல யாருக்குமே இருக்காது, உனக்கு மட்டும்தான் இருக்கும், எனக்கு மட்டும்தான் இருக்கும்.
அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கு ஆண்டவர் ஸ்பெஷலா அந்த கண்ணுல கூட ரேகை இருக்கு. கால் கட்ட விரல், கையில, உதடுகள்ல, நாக்குல, கண்ணுல. இது உலகத்துல பிறந்த இனிமேல் பிறக்க போகிற யாருக்குமே உனக்குள்ள இருக்கிறது எனக்குள்ள இருக்கிற ரேகை யாருக்குமே இல்லையா. அப்ப ஆண்டவர் நம்மளை எவ்வளவு அழகா நேர்த்தியா படைச்சிருக்கிறாருல. நாம தான் நினைக்கிறோம் நான் தான் வேஸ்ட், ஒரு பணக்கார வீட்டுல பிறந்திருக்கலாம், ஒரு பெரிய புத்திசாலியா பிறந்திருக்கலாம், நான்லாம் எதுக்கு தான் பிறந்தனும், எப்ப பார்த்தாலும் அம்மா திட்டுறாங்க, அப்பா திட்டுறாங்க, ஸ்கூல்ல டீச்சர் திட்டுறாங்க, கருப்பா வேற இருக்கேன், குள்ளமா இருக்கேன், கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, கால் கொஞ்சம் நொண்டியா இருக்கு, என்ன ஆண்டவர் வந்து கோவமா இருக்கும்போது அப்போ அப்படின்னு படைச்சிட்டாரு போல இருக்கு, இப்பெல்லாம் நம்ம எவ்வளவு நினைக்கிறோம். இல்ல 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 இல்ல, ஆண்டவர் நோக்கம் இல்லாம இந்த பூமியில நம்மளை படைக்கவே மாட்டார். நம்ம ஒவ்வொருத்தர் மேலேயும் ஆண்டவர் ஒரு பிளான் வச்சிருப்பார். நம்ம வீணா போகணும், ஒண்ணுமே இல்லாம போகணும், நீ முட்டாளா, நீ தரித்திரத்திலேயே இருக்கணும், நீ ஒரு பலவீனத்திலேயே இருக்கணும்னு ஆண்டவர் என்னைக்குமே விரும்ப மாட்டார். ஒரு அம்மா அப்பா அப்படி விரும்புவாங்களா? தன் பிள்ளை நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா மேல வரணும், ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கணும் தானே அம்மா அப்பா ஆசைப்படுவாங்க. அவங்களே அப்படி ஆசைப்படும் போது நம்ம படைச்ச தேவன், நம்ம நேசிக்கிற தேவன், நமக்காக அவருடைய உயிரையே கொடுத்த தேவன் நம்மளை எப்படி படைச்சிருப்பாரு. ஆனா நம்ம தான் என்ன பண்றோம், எதுக்கு நம்ம பிறந்தோம், ஆண்டவருடைய பிளான் என்ன, எதுவுமே தெரியாம தவறான வழிகளை நடந்துறோம், கெட்ட வார்த்தைகளை பேசுறோம், கீழ்ப்படியாம போறோம். நம்ம தேவன் நம்ம மீது வைத்திருக்கிற நோக்கத்தை அறிஞ்சிக்காம அதுக்கு விரோதமா செயல்படுறோம். இதே போலதான் மனாசே அப்படிங்கிற ஒருத்தருக்கும் அவருடைய மனைவிக்கும் கல்யாணம் ஆயும் ரொம்ப நாள் குழந்தையே இல்லாம இருந்துச்சாம். ஒரு நாள் மனாசேயுடைய மனைவி என்ன பண்ணாங்க, வயல்வெளியில இருக்கும்போது ஒரு தேவதூதன் வந்தாராம். தேவதூதன் வந்து சொன்னாராம், அம்மா நீ கர்ப்பவதி ஆக போற, உனக்கு ஒரு குழந்தை பிறக்க போது, அந்த குழந்தையனுடைய தலையில கத்தியே படக்கூடாது. கத்தி படக்கூடாதுன்னா நம்மெல்லாம் போய் ஹேர் கட் பண்றோமா இல்லையா? அப்ப ஹேர்லாம் கட் பண்ணக்கூடாது, இந்த தீட்டான காரியங்கள்லாம் வந்து நீ செய்யக்கூடாது, ரொம்ப சுத்தபத்தமா இருக்கணும். அதே போல உனக்கு பிறக்க போற குழந்தையும் நீ அப்படியே தான் என்ன பண்ணணும், வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அவங்க கணவர் மனாசேக்கும் சொல்றாங்க. அப்பெல்லாம் இந்த ஜனங்கள், இந்த யூதேயா ஜனங்கள் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் பெலிஸ்தர் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஜனங்கள் கிட்ட அடிமையா இருந்தாங்க. கர்த்தருடைய ஜனங்கள் இன்னொருத்தர்கிட்ட அடிமையா இருக்கிறத நம்ம கர்த்தர் விரும்பவே மாட்டார். யாரையாவது ஒருத்தரை எழுப்பிக்கிட்டே இருப்பார். ஒரு பெரிய ரட்சகனை எழுப்பி என்ன பண்ணுவாரு, இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாத்துவார். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஆண்டவர்.
இப்ப என்ன பண்ணாரு, இந்த வயிற்றுல பிறக்க போற குழந்தைய வச்சு நான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விடுதலையை கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த குழந்தைய ஆண்டவர் உருவாக்கி இருக்கிறார். அவங்களுக்கும் குழந்தை பிறந்துருச்சு. பிறந்தவொடனே அந்த பிள்ளைக்கு சிம்சோன் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. அந்த பிள்ளைய ரொம்ப பத்திரமா வளர்க்குறாங்க. கெட்ட ஒரு அதாவது இந்த குடிக்கிறது, இப்படிப்பட்ட தவறான காரியங்கள்லாம் வந்து தீட்டான விஷயங்கள் எல்லாம் விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதெல்லாம் சாப்பிடாம பத்திரமா பாத்துக்கிட்டாங்க. சிம்சோனுடைய தலையில ஒரு அபிஷேகம் இருந்துச்சு. அவன் முடி சின்ன வயசுல இருந்து என்ன பண்ணல, வெட்டவே இல்லை. அவங்க அம்மா அப்பா அதை வெட்டாம அப்படியே பத்திரமா பாதுகாத்து வந்தாங்க. அவன் மேல ஒரு பெரிய ஒரு பயங்கரமான சக்தி. அவன் பெரிய பெரிய தூண் என்னதை கூட அப்படி அப்படி தட்டிட்டு அப்படி தட்டிட்டு போயிட்டே இருப்பான். அவனை ஊர் ஜனங்களே அழகா பெரிய கயிறு, நல்லா இவ்வளவு பெரிய கயிறு வச்சு கட்டினா கூட அப்படி சொல்லிட்டு அறுத்துட்டு போயிட்டே இருப்பான். அவ்வளோ பெரிய சக்தி, அவ்வளோ பெரிய வல்லமை அவனுக்குள்ள இருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு வல்லமைய அவன் என்ன பண்ணிட்டான், தீமைக்கு பயன்படுத்தி, தன்னுடைய கோபத்துக்கு எல்லாம் பயன்படுத்திட்டு, சரி அவனுடைய மனைவிக்கும் இவனுக்கும் ஒரு சின்ன பிரச்சனை, அவங்க ஊர்ல இருக்கிற ஜனங்களுக்கும் இவனுக்கும் பிரச்சனை வந்துருச்சு. இவன் சும்மாவும் இருக்க மாட்டான். என்ன பண்றான், ஒரு விடுகதை போடுறான். விடுகதை போட்டோன்னா அது யாராலையும் அந்த பொண்ணு வீட்டுல சொல்லாததுனால எல்லாரும் என்ன பண்றாங்க, இந்த சிம்சோன் மனைவி கிட்ட, உங்க வீட்டுக்காரர் என்ன என்ன ஒரு விடுகதை சொன்னாரு, எங்களுக்கு பதிலே தெரியல, நீ கேட்டு சொல்லு. சிம்சோன் என்ன சொல்லியிருந்தான் தெரியுமா, நான் சொல்ற விடுகதைய நீங்க சொல்லணும்னா எனக்கு நீங்க துப்பட்டி தரணும், மாற்று வஸ்திரத்தை தரணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் போட்டிருந்தான். இப்ப சம கோவம் எல்லாருக்கும். இவன் நம்ம ஊர்ல இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணா நம்ம ட்ரெஸ். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, காசா அப்படிங்கிற ஊருக்கு போயிருக்கான். அங்க போனோன்னு ஒரு லேடிய பார்த்திருக்கான். லேடிய பார்த்துட்டு அந்த பொண்ணு கூடவே இருந்திருக்கான். இது எப்படி பிரதர் சொல்றது? இப்ப இந்த சிம்சோன் காசா ஊருக்கு போய் அங்க கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை செய்யவே அவன் என்ன பண்ணிட்டான், அங்க ஒரு கெட்ட பொம்பளை கூட அவன் பழக ஆரம்பிச்சிட்டான். கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப் என்னைக்குமே இருக்கக்கூடாது, டேஞ்சர் இல்லையா? ஆனா இங்க பாரு, இந்த சிம்சோன் மேல ஒரு பெரிய திட்டத்தை ஆண்டவர் வச்சிருந்தாரு. என்ன திட்டம்? இந்த பெலிஸ்தரையெல்லாம் அழிக்கிறதுக்காக தான் இந்த சிம்சோனை ஆண்டவர் பிறக்க வச்சதே. ஆனா இவன் அதை புரிஞ்சிக்காம எந்த ஊருக்கு வேணா போடுறது, கோவப்படுறது, என்ன வேணா பேசுறது, சண்டை போடுறது, வேற யார் யார் பொண்ணையோ கல்யாணம் பண்றது, இப்படி எல்லாம் நடந்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க இந்த சிம்சோன். கர்த்தர் தம் மேல வச்சிருக்கிற நோக்கத்தை புரிஞ்சிக்காம தவறான ஒரு ஐக்கியம் வச்சுக்கிட்டான். அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு தெரியுமா?
அந்த ஊர் பொண்ணு இல்லையா, எந்த ஊரு? பெலிஸ்திய நாட்டு பொண்ணு இல்லையா? அந்த பொண்ணு என்ன பண்ணுச்சு, இவன் கூட பழகுறான்னு தெரிஞ்சோன்னா ஏற்கனவே பெலிஸ்தியர்கள் சிம்சோன் மேல செம கோவமா இருக்காங்க. எப்படியாவது இவனை பிடிச்சி இவனை கொன்னுடணும், இவனை பிடிக்கவும் முடியல, பிடிச்சா என்ன ஆகுது, கட்டி போட்டா எல்லா கட்டையும் உடைச்சிடறான், தூணெல்லாம் டம்முன்னு அப்படியே உடைச்சு போட்டு கையிலேயே தூக்கிடுறான். இவனை என்னதான் பண்றதுன்னே தெரியலையாம். உடனே அந்த தவறான ஐக்கியம் இருக்கிற அந்த பொண்ணு கிட்ட போய் சொல்றாங்களாம், இதோ பாரு சிம்சோன் உன் கூட தானே இருக்கான், அவனை நல்லா தூங்க வச்சு அவன்கிட்ட இவ்வளவு சக்தி இருக்கே, அந்த சக்தி எல்லாம் போனோம்னா, அந்த வல்லமை பலனெல்லாம் போனோம்னா நாங்க என்ன செய்யணும் நீ கேட்டு சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பொண்ணு என்ன பண்ணுது, அந்த சிம்சோன் கிட்ட கேக்குது, நீங்க இவ்வளவு சக்தியா இருக்கீங்களே, என்ன பண்ணா உங்க சக்தி எல்லாம் போகும் அப்படின்னு சொன்னா இவன் சொல்றான், ஒரு புது கயிறை வாங்கி என்னை கட்டி போட்டீங்கன்னா எனக்கு எல்லாம் அப்படியே டயர்ட் ஆயிடுவேன், நான் உங்களை போல சாதாரண மனுஷனா ஆயிடுவேன்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு என்ன பண்ணுது, அந்த கெட்ட ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு இல்லையா, கெட்ட ஐக்கியம், அந்த பொண்ணு என்ன பண்ணுது, அந்த பெலிஸ்தர்கிட்ட சொல்லுது, இதோ பாருங்க சிம்சோனை ஒரு புது கயிறை, எதையுமே கட்டாத ஒரு புது கயிறுனால கட்டினா அவன் ரொம்ப பலவீனமாயிடுவானா அப்படின்னு சொன்னோன்னா அவங்க என்ன பண்றாங்க, இந்த பொண்ணு நல்லா தூங்க வைக்கிறது, நீ தூங்கு சிம்சோன், நீ தூங்கு, நான் உனக்காக சமைச்சு எடுத்துட்டு வரேன் சொல்லிட்டு நைஸா பேசி தூங்க வச்சுட்டு இது போய் அவங்களுக்கு தகவல் கொடுத்து அதுக்கப்புறமா அவங்க வந்து கட்டுறாங்க. கட்டிட்டு அப்புறமா கண்ணை வச்சு பாக்குறான், அப்படி பண்ணிட்டு பார்த்தா எல்லா கயிறா இருந்து போச்சு. இந்த பெலிஸ்தர்களுக்கு சம கோவம், என்ன இந்த பொண்ணு பொய் சொல்லிருச்சு. திருப்பி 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 ஒவ்வொரு முறை அந்த பொண்ணு டார்ச்சர் பண்ணுது சிம்சோனை. உன்னுடைய பலன் எதுல இருக்கு, உன்னுடைய பலன் எதுல இருக்கு, சொல்லு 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 சொல்லுன்னு. உடனே சிம்சோன் ரொம்ப டயர்ட் ஆயிடுறான், என்னடா இது எப்ப பார்த்தாலும் இந்த பொண்ணு இதே சொல்லுது, சரி உண்மையை சொல்லிடலாம் சொல்லிட்டு ஒரு நாள் என்ன பண்ணிடுறான், என் தலையில இருக்குல்ல முடி, அதை எடுத்துட்டேன்னா என்னுடைய பவரெல்லாம் போயிடும், நான் பலனற்று போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிருக்கான். இதே போல அந்த பொண்ணு வழக்கம் போல என்ன பண்ணுச்சு, நல்லா சிம்சோனை தூங்க வச்சிருச்சு. தூங்க வச்சுட்டு என்ன பண்ணுச்சு, அந்த பெலிஸ்தர்கள் கிட்ட போய் சொல்லிடுச்சு, இது பாருங்க சிம்சோனுடைய முடியை எடுத்துட்டா அவனுக்கு பலன் எல்லாம் போயிருமா அப்படின்னு சொன்னோன்னு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சிம்சோன் தூங்கும்போது அவனை மொட்டை அடிச்சிடுறாங்க, முடியெல்லாம் கட் பண்ணிடுறாங்க. சிம்சோன் தூங்கி எழுந்திரிச்சு கண்ணை முழிச்சிட்டு பாக்குறான். எப்பவுமே என்ன பண்ணிருப்பாங்க, கட்டி தானே போட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டி அப்படி பண்றான். கயிறு யாரால, அவன் சரீரத்துல இருந்த அவனுக்கு இருந்த எல்லா பலனும் போயிடுச்சு. எதனால? கர்த்தர் என்ன சொல்லியிருந்தாரு, அவன் தலையில மட்டும் கத்தி படக்கூடாது, அவன் முடியை எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்களா இல்லையா? ஆனா அவன் அந்த உண்மைய இந்த தேவையில்லாத ஒரு ஐக்கியம் உள்ள அந்த பெண் கிட்ட சொல்லிட்டான். அதுவே அவனுக்கு ஆபத்தா முடிஞ்சிருச்சு. யாராலையுமே பிடிக்க முடியாத சிம்சோனை நய வஞ்சகமா அவனுடைய முடியை வெட்டி புடிச்சிட்டாங்க. ஒரு பெரிய ஒரு யுத்த வீரன் எப்படி இருப்பான், ஒரு பெரிய பராக்கிரமசாலி, செம்ம ஹைட்டு, செம்ம பாடி. அவனை அப்படி போய் புடிச்சிட்டு எல்லா ஜனங்களும் கிண்டல் பண்றாங்க. ஏ பாரு, உன்னை புடிச்சிட்டோம், உன் பலன் எங்க எல்லாம் கிண்டல் பண்ணான். அவன் பாவம். இதெல்லாம் எதனால? கர்த்தருடைய நோக்கம் தன் மேல என்ன இருக்குன்னு தெரியாததுனால தவறான ஐக்கியத்துக்குள்ள போய் தன் மேல இருக்கிற அபிஷேகத்தை இழந்து கடைசியில என்னாச்சு தெரியுமா? அவனுடைய கண்ணை கூட குருடாக்கிட்டான். கண்ணை நோண்டி எடுத்துட்டான். கண்ணு இல்லாம எல்லாரும் கிண்டல் பண்றாங்க. எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். ஒரு பெரிய பலவான் கண்ணையெல்லாம் நோண்டி கடைசியில அவனை வச்சு கிண்டல் பண்றாங்க. உன்னை யார் தட்டினா சொல்லு, உன் முடியை பிடிச்சி இழுத்தது யார் சொல்லு அப்படி சொல்லிட்டு அவனை வச்சு கேலி பண்ணாங்க. கடைசியில அவன் இறந்தே போயிட்டான். ஆனா ஒன்னே ஒண்ணு என்ன பண்ண தெரியுமா? ஆண்டவரே நான் மன்னிச்சிருங்க, உங்க நோக்கம் உங்க திட்டம் என் மேல என்ன இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்காம நான் தப்பு பண்ணிட்டேன். இந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும், இந்த ஒரே ஒரு முறை மட்டும் என்னை நினைச்சு பாருங்க, எனக்கு பலனை தாங்கன்னு சொல்லிட்டு கடைசியில அழுதானா ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? சரி சிம்சோன், உன்னை மன்னிச்சிட்டேன், உனக்கு பலனை தரேன்னு சொல்லிட்டு உனக்கு பலனை கொடுத்தேன். அந்த முடியெல்லாம் வளர ஆரம்பிச்சிருச்சு. ஆண்டவர் மறுபடியும் அவனுக்கு ஒரு பெரிய வல்லமையை கொடுத்த உடனே என்ன பண்ணிட்டான், அவனை கட்டி போட்டிருந்த அந்த தூணெல்லாம் ஆட்டி அங்க இருந்த எல்லாம் அழிச்சு போட்டுட்டு அந்த தூணெல்லாம் அவன் மேலேயும் விழுந்ததுனால அவனும் இறந்து போயிட்டான். எவ்வளவு பரிதாபமான முடிவு இல்ல? ஆண்டவர் நம்ம மேல கூட ஒரு நோக்கம் வச்சிருக்கோம். ஏன் அம்மா அப்பா எல்லாம் சொல்றாங்க, கெட்ட நண்பர்கள் கூட பழகாத, இந்த இடத்துக்கு போகாத, இதை பார்க்காத, இதை செய்யாத, ஏன் சொல்றாங்க? நாம ஆண்டவர் பிள்ளைங்க. உலகத்துல இருக்கிற பிள்ளைங்களுக்கும் நமக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. என் ஃப்ரெண்டு செய்யறானே, அவங்க அம்மா அப்பா எல்லாம் அலோவ் பண்றாங்களே, நீங்க மட்டும்தான் என்ன அதை செய்யாத இதை செய்யாதன்னு டார்ச்சர் பண்றீங்க, கேம் ஆடாதன்றீங்க, அதை பார்க்காதீங்கன்றீங்க, அவங்களோட பழகாதன்னு சொல்றீங்க, இங்க போகாதன்னு சொல்றீங்க. நான் என்னதான் பண்றது? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஜாலியா இருக்காங்களே. ஏன்னா நீ விசேஷமான ஆள். உன்னை ஆண்டவர் தாயின் கருவில உருவாகிறதுக்கு முன்னாடியே உன்னை பார்த்திருக்கிறார். உன் மேல ஒரு நோக்கம் இருக்கு. உனக்கு நல்ல பேரண்ட்ஸை கொடுத்துருக்குற. அந்த சிம்சோனுக்கு நல்ல பேரண்ட்ஸ் தானே கொடுத்தாங்க. ஆனா அந்த சிம்சோன் என்ன பண்ணல, சொன்ன பேச்சு. அது மட்டுமா, ஒரு நாள் சிம்சோனு வழியில போகும்போது ஒரு சிங்கம், ஒரு பால சிங்கம் வருதான். அந்த சிங்கத்தை என்ன பண்ணியிருக்கான், கையில எதுவுமே இல்லாம அந்த சிங்கத்தினுடைய வாயை பிடிச்சி கிழிச்சு போட்டிருக்கான். கிழிச்சு போட்டுட்டு போக வேண்டியதானே, போட்டாச்சு. திரும்பி வரும்போது அந்த சிங்கம் அப்படியே அந்த ஈயெல்லாம் மிச்சி காக்கா கழுகெல்லாம் சாப்பிட்டுட்டு வெறும் எலும்பு கூட்டு தானே இருக்கும். அந்த எலும்பு கூட்டுல ஒரு தேனிலாம் இருக்கும்ல, அது தேன் கூடு மாதிரி உள்ள இருந்துச்சாம். ஏற்கனவே அவன் என்னென்னலாம் சாப்பிடக்கூடாது, தீட்டானது, இந்த செத்த பிணங்கள்ல இருக்கிறது, டெத்து விட்டு கூட போகக்கூடாது, இப்படிப்பட்ட நிறைய கண்டிஷனோட தானே அவன் வளர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவன் பாருங்க, அம்மா அப்பா அதெல்லாம் சொல்லி இருந்தும் கூட அந்த செத்து போன சிங்கத்தினோட உடம்புல இருந்தது அந்த தேன் கூட்டை எடுத்து அதை சாப்பிட்டானாம். சாப்பிட்டது மட்டும் இல்லாம அதை என்ன பண்ணிருக்கான், அம்மா அப்பாவுக்கு கொடுத்துருக்கான். அவங்களும் ஏதோ பிள்ளை வந்து எங்க இருந்தோ தேன் அடிச்சுட்டு வந்து தந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சாப்பிட்டாங்க. இவன் உண்மையை சொல்லணும்ல. இப்ப சிம்சோனுக்குள்ள அநேக காரியங்கள் இருக்கு. கோவம், உண்மையை மறைக்கிறது, பெற்றோரை கனம் பண்ணாத காரியம், வாயை வச்சுட்டு சும்மா இருக்கிறது இல்ல, வீணான வார்த்தைகளை பேசுறது, தவறான ஐக்கியங்கள், கண்கள்ல கண்ணு பாக்குறதையெல்லாம் நமக்கு வந்து விரும்புற காரியம், இத்தனை குறைகள் அவனுடைய திட்டத்தையே அழிக்கிறதுக்கு காரணமாயிடுச்சு. ஒருவேளை சிம்சோன் மட்டும் இந்த மாதிரி தவறான ஐக்கியத்திலலாம் செய்யாம இருந்திருந்தா இன்னைக்கு சிம்சோனை பத்தி நம்ம ஓஹோ ஆஹோன்னு பேசியிருக்கோம். அதுக்கு காரணம் ஆண்டவர் நம்ம மேல ஒரு நோக்கம் வச்சிருப்பார். நம்மளை வளர்க்கறதுக்காக தான் நமக்கு ஆண்டவர் பேரண்ட்ஸை கொடுக்குறாங்க. அந்த பேரண்ட்ஸ் நம்மளை அழகா வளர்க்கும் போது அதுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு சரிம்மா சரிப்பா அப்படின்னு நம்ம இருந்தோம்னா ஆண்டவருடைய திட்டம் தீர்மானம் எல்லாமே உங்க வாழ்க்கையில அப்படியே நடக்கும். அதுக்கு நீங்க ஒப்பு கொடுக்கணும். சரிங்க, நம்ம ஜெபிக்கலாமா? அன்புள்ள இயேசு சுவாமி, இந்த நாளிலே அப்பா நீர் எங்களோடு பேசினதற்காக உமக்கு நன்றி ராஜா. ஆண்டவரே, சிம்சோன் மேல நீங்க எவ்வளோ பெரிய பிளான் வச்சிருந்தீங்கப்பா. ஆனாலும் சிம்சோன் அதை புரிஞ்சுக்காம தன்னுடைய ஆண்டவரே மாம்சத்தினுடைய இச்சைகளுக்கெல்லாம் ஆண்டவரே அவன் இடம் கொடுத்ததுனால அந்த பெரிய ஒரு அபிஷேகத்தை ஆண்டவரே பெரிய ஒரு சித்தத்தை ஆண்டவரை இழந்து போய் கடைசியில அவனுடைய முடிவு ரொம்ப பரிதாபமா இருந்துச்சுங்க இயேசுப்பா. ஆண்டவரே, ஆனா எங்க வாழ்க்கையில நாங்க அப்படி இருந்துடவே கூடாது ராஜா. நீங்க எதுக்காக எங்களை இந்த பூமிக்கு அனுப்புனீங்க? எதுக்கு இந்த பேரண்ட்ஸ்க்கு நீங்க எங்களை கொடுத்துருக்கீங்க? நான் ஏன் இந்த ஸ்கூல்ல படிக்கிறேன்? எல்லாவற்றிற்கும் ஒரு நோக்கம் இருக்குங்க ஏசப்பா. அதை நாங்க புரிஞ்சுக்கிட்டு எங்க பெற்றோருக்கு நாங்க கீழ்ப்படிஞ்சு அவங்க நல்ல வார்த்தைகளுக்கு நாங்க ஆண்டவரே செவி சாய்த்து நாங்க ஆண்டவரே மற்ற பிள்ளைகளை போல ஆண்டவரே வழி நடக்காம ஆண்டவரே எங்களுக்கு நியமித்திருக்கிற வழியில நாங்க நடக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எந்த பிள்ளையும் கெட்டு போகாதபடிக்கு நீங்க பாதுகாத்து கொள்ளுங்க. யார் யாரெல்லாம் ஆண்டவரே சிம்சோனை போல ஆண்டவரே உம்முடைய ஆண்டவரை அழைப்பை புரிந்து கொள்ளாமல் ஆண்டவரே தன்னுடைய இஷ்டப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, பெற்றோருக்கு ஒரு வேதனையை கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ, அந்த பிள்ளைகளையெல்லாம் நீங்க சந்திங்கப்பா. இந்த வார்த்தை கடந்து செல்லட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் செபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.
இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும். மறுபடியும் சூப்பரான ஒரு கதையை எடுத்துட்டு உங்களை வந்து சந்திக்கிறேன். God bless you.